திருச்சிற்றம்பலம். திரு எதிர்கொள்பாடி அப்படின்னு ஒரு தலம். அந்த தேவார தலம் என்னென்னா, இப்போ வந்து மேலை திருமணஞ்சேரி அப்படின்னு சொல்கிற பேரில் இருக்குது. மேலை திருமணஞ்சேரினா திருமணஞ்சேரிக்கு போகிறதுக்கு போகிற வழியில் இது எதிர்கொள்பாடி அப்படின்ற இந்த ஊர். இது என்ன விசேஷம்னா, இந்த தலத்தில் பரத்வாஜ மகரிஷி வந்து தனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்காக ஒரு புத்திர யாகம் பண்ணதாகவும், அதனால் பார்வதி தேவியே இங்கே குழந்தையாக பிறந்ததாகவும், மணப்பருவம் வந்தபோது சிவபெருமானுடைய பெருமான் கிட்ட அவ பார்வதி தேவியை மணந்து கொள்ளும்படி மகரிஷி வந்து வேண்டதாகவும், சிவபெருமான் வந்து அம்பிகையை மணக்க பூலோகம் வந்ததாக, அப்போது பரத்வாஜா அந்த பரத்வாஜர் முனிவர் வந்து மாப்பிள்ளையாக வந்த பெருமானை வந்து பூர்ண கும்பாபிஷ பூர்ண கும்ப மரியாதையுடன் வரவேற்றார் அப்படின்றதாகவும், அந்த பரத்வாஜரின் மரியாதையை ஏற்ற இறைவன் அவரது வேண்டுக வேண்டுகோளுக்கு இணங்க இங்கே எழுந்தருளியதாகவும், அவர் எதிர்கொண்டு அழைத்ததனால் இவருக்கு இந்த ஊர் வந்து எதிர்கொள்பாடி என்று சுவாமிக்கு வந்து எதிர்கொள்பாடியார் அப்படின்னு ஒரு பேரும் வந்து இருக்கிறதா சொன்னது. ஐராவதம் வந்து தன்னுடைய சாபத்தை போக்கத்துக்கு பல இடங்களில் பூஜிச்சது பூசை செய்ததாகவும், அதில் இது ஒரு தலமாகவும், அதனால சாமிக்கு இன்னொரு பேர் வந்து ஐராவதேஸ்வரர் அப்படின்னு சொல்கிற ஒரு பேரும் இருக்குது. இதில் இன்னொன்று சொல்கிறாங்க என்னென்னா, இப்போ நம்ம ஏற்கனவே குத்தாலம் அப்படின்னு ஒரு பதிவு பார்த்தோம், திருத்துருத்தி. அங்கே வந்து பார்வதி தேவி பெருமானுக்காக தவம் இருந்ததாகவும், அப்புறம் பெருமான் வந்ததாகவும், எல்லாரும் முன்னாடியும் திருமணம் செய்துக்கணுன்றதுனால அந்த திருமணம் நடந்ததாகவும் சொல்கிறாங்க. அப்போது அந்த பார்வதி தேவி பிறக்கிறதுக்காக தவம் பண்ண, அதாவது யாகம் பண்ண இடம் வந்து இந்த எதிர்கொள்பாடி. அதே மாதிரி பெருமான் வரும்போது அவரை எதிர்கொண்டு அழைத்ததுனால் இது எதிர்கொள்பாடி. அதனால இந்த தலத்துக்கு வந்து இன்னொரு சிறப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நல்ல குணம் படைத்த மருமகன் அமையவும், அமைந்த மருமகன் திருந்தவும் பெண்ணின் தந்தை வழிபட வேண்டிய தலம் வந்து இந்த மேலை திருமணஞ்சேரி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதனால இது எதிர்கொள்பாடி தலத்தில் வந்து ஐராவதேஸ்வரர் வந்து சிறந்த மருமகன் கிடைக்க அருள் செய்கிறார். பெண்ணை பெற்றவர்கள் மகளுக்கு வரன் பார்க்கும் முன்பு நல்ல மாப்பிள்ளை அமைய இங்கு மகளை அழைத்து வந்து சிவனுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தி பெருமானை வழிபடலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. சுந்தரரோட தேவார பாடல் பெற்ற தலம் இது. அவரோட பதிகம் ஒன்று இதில் இருக்குது. அந்த பதிக வரலாறுல என்ன சொல்கிறாங்கன்னா, கானாட்டு முள்ளூர் செல்லும் வழியில் இறைவன் காட்சி கொடுக்க கண்டு வணங்கி திரு எதிர்கொள்பாடிக்கு செல்லும் பொழுது பாடி பரவியதாக அந்த பதிகம் வந்து சொல்லப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.